அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். இது நாள் வரையில் லாபஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான், 11வது வீட்டில் லாபஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான், அந்த குரு லாபஸ்தானத்தில் இருந்தார். அதுவும் புதனுடைய வீட்டில் இருந்தார். வீடு நட்பு, கிரகம் பகை. அதனால் அவர் ஒரு இன்கன்வீனியண்ட்டாக இருந்தார். அந்த குரு லாபம் கொடுத்து கூட உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருந்திருக்காது. வரவு செலவு ரொம்ப டைட்டாக போயிருக்கும். சிம்ம ராசி என்பவர்களுக்கு ரொம்ப டைட் பொசிஷனில் இருந்திருப்பாங்க. அடுத்து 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 ஏதேனும் அவங்களுக்கு ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் சிம்ம ராசியாக இருக்கலாம், சிம்ம லக்னமாக இருக்கலாம், ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர், உயர்ந்த பதவி, ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கார். அந்த போஸ்டிங் சொன்னால் கூட நம்ம ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க இப்போது. ஆனால் அவர் மிகப்பெரிய தந்திரவாதி, பயங்கர டேலண்ட்டு. அவங்க அப்பாவை விட இவர் ரொம்ப டேலண்ட்டு, முதல் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அன்பு தலைவர். ஆனால் அவருக்கு அடுத்து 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 பிரச்சனை. ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவார், அதை வந்து அமைதியாக இருந்துட்டு அதுக்கு ஒரு அந்த பிரச்சனையை டைவெர்ட் பண்ணுவார். அதுக்குள்ளே அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிடும். இவரும் எவ்வளவோ சமாளித்து பார்க்குறாரு, அடுத்து அடுத்து பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே வருகிறது. இத்தனைக்கும் உயர்ந்த ஜாதகம், உயர்ந்த பதவியில் இருக்கிறாரு, ஹையர் பொசிஷனில் இருக்கிறாரு. அப்போ ஜாதகம் எவ்வளோ உயர்ந்த ஜாதகமாக இருக்கணும். அப்போ அப்படியெல்லாம் உயர்ந்த ஜாதகத்துக்கே அடுத்து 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 பிரச்சனைகள் ஏற்படும் போது, அடுத்து அடுத்து உதவும்போது, நார்மலாக ஒரு தொழில் செய்கிறாங்க, ஒரு வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அல்லது ஏழை விவசாய பெருமக்களாக இருக்கலாம், ஒரு சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாய பெருமக்கள், கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது ஓன் பிஸ்னஸ் சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ நாட்டுக்கே ராஜாவானாலும் சிம்ம ராசி அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா அவங்க நிச்சயமாக கவனமாகத்தான் இருக்க வேண்டும். இதுதான் நிதர்சனமான உண்மை. நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் தெரியும்.
சார், எனக்கு தெரிந்த எத்தனையோ அரசியல் தலைவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? கஷ்டம்னா பண கஷ்டமோ சாப்பாட்டுக்கு கஷ்டமோ கிடையாது. ரெகுலர் லைஃப் வந்து பாதிக்கப்படுது. ஒரு போஸ்டிங்கில் இருப்பாங்க, திடீர்னு அந்த போஸ்டிங்கை வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. அதை பிடுங்கி இவனுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவன்ட்ட கொடுத்துருவாங்க. இவருக்கு அந்த மன கஷ்டம் இருக்கும், என்னடா இது நம்ம தலைவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதை போல் வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, நம்ம இடத்துல எத்தனை அரசு அதிகாரிகள் இருக்காங்க தெரியுமா? எத்தனை அரசு அதிகாரிகள் ஒரு பிஏவாக இருப்பாங்க. சார், நான் இத்தனை வருஷமாக அவர்கிட்ட இருந்தேன் சார், இப்படி பண்ணிட்டாங்க, கடைசி ஒரு நிமிஷத்தில் நான் ஒரு பேச்சு கேட்டுட்டு இப்படி பண்ணிட்டாங்க. ஒரு லேடி வந்தாங்க சார். இதெல்லாம் நம்மகிட்ட நிறைய உதாரணங்கள் உண்டு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, காலம் நேரம் கொஞ்சம் கடுமையாக உள்ளது. உங்களுக்கு சிம்ம ராசிக்கு கொஞ்சம் டஃப்பான பீரியடாக இருந்து வருகிறது. அதுவும் அஷ்டம சனி நல்லா வேலை செய்யுது. இதெல்லாம் உண்மையை உங்களுக்கு யார் எடுத்து சொல்கிறாங்க? சும்மா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருந்தால் சந்தோஷம்தான். ஆனால் என் அன்பு தெய்வமாக இருக்கக்கூடிய என்னுடைய பக்தர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல நல்ல சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறு வயசில் இருக்காங்க, ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது. அன்றைக்கெல்லாம் 36 வயசு தான் அது. ஒரு அம்மா, 2 பசங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா செஸ்ட் கேன்சர் வந்தது. அப்புறம் நம்மக்கிட்ட வராங்க, ஜாதகம் எடுத்துக்கிட்டு வராங்க. என்னம்மா ஆப்ரேஷன் ஏதாவது செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டேன். ஓன்னு அழறாங்க, அப்படி குலுங்கி குலுங்கி கண்ணை வச்சு அழறாங்க. சாதாரணமாக இப்போ நான் உடம்புல ஏதாவது கத்தி வச்சாங்களாமா, ஆப்ரேஷன் பண்ணாங்களாமா? கத்தியெல்லாம் எதுவும் வைக்கல சாமி, பட் ஆப்ரேஷன்ஸ் பண்ணாங்க, லேசர் ஆப்ரேஷன் பண்ணாங்க, இந்த மாதிரி ஓன்னு இமீடியட்டாக அவங்களுக்கான ஒரு பரிகாரம். தொடர்ந்து 21 நாட்கள். அப்புறம் போய் செக் பண்ணுறாங்க, இனிமேல் உங்களுக்கு தெரப்பியே தேவையில்லை, டேப்லெட்டாக போகிறோம், கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, கத்தி வைக்க மாட்டான், ரிமூவ் பண்ணுறதா இருந்தாங்க, வேணவே வேணான்ட்டாங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஒரு வெத்தலைப்பாக்கு தாம்பூல பழத்தட்டோட அவங்க கணவன் மனைவி 2 பேரும் வந்து சந்தோஷமாக நமக்கு தாம்பூலம் கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ அதை போல் சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும் சரிதான், உடல்நிலை பாதிப்புகளாக இருக்கலாம். நல்ல தம்பி ஒருத்தர் ஜடகாத்தனமான ஆள், திடீர்னு சுகர் வந்துடுச்சு. வயசு என்னங்க, 33.
புரியுதுங்களா? அப்போ சிம்ம ராசி என்பர்களே, இந்த அஷ்டம சனி உங்களுக்கு பல வகையில் வேலை செய்ய, இதனால இதையெல்லாம் ஒரு அடையாளமாக உங்களுக்கு நான் சொல்லி வைக்கிறேன். இது இல்லாமல் நிறைய அனுபவங்கள் இருக்குது. ஜோதிடம் என்பதே ஒரு அனுபவம். ரெண்டாவது தான் கால்குலேஷனு, மூணாவது தான் அக்யூரன்சி. ஒரு மருத்துவரை போல ஒரு டாக்டருக்கு சமமானவர் தான் ஒரு ஜோதிடர். புரியுதுங்களா? அது பரம்பரை பரம்பரையாக அந்த ஜீனில் வரணும். அப்போ சிம்ம ராசி என்பர்களே, அஷ்டம சனி உங்களுக்கு மிக ஸ்ட்ராங்காக வேலை செய்யுது என்பது தான் நிதர்சனமான உண்மை. நிறைய தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய ஃபேக்ட்ரியெல்லாம் மொத்தமாக ஆட்கள் வெளியில் போயிடுவாங்க. ஒரு 20 பேர் 30 பேராக வருவாங்க, 30 பேரும் 40 பேராக போயிடுவாங்க. இவன் போகிறது இல்லாமல் நாலு பேரை சேர்த்து கூட்டும் போவான். அப்போ இதெல்லாம் அந்த மாதிரி லேபர் பிரச்சனைகள், தொழிலாளர்கள் அவங்களால வரக்கூடிய பிரச்சனைகள், புரியுதுங்களா? ஹார்டர்ஸில் வரக்கூடிய பிரச்சனை, நிறைய இட பிரச்சனைகள், மெயினாக வீடாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம். மெயினாக வாஸ்து பிரச்சனைகள், இடதோஷங்கள், குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம், இடதோஷங்கள், ஏதோ ஒன்று சரியில்லை சாமி, எனக்கே தெரியுது, நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் வந்து அதை ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டேன். ஆனால் எனக்கு ஏற்கனவே மனசில் இது இருந்துக்கிட்டு தான் இருந்தது, நீங்கள் கரெக்டாக அடிச்சிங்க சாமி அப்படின்வாங்க. அப்போ இடதோஷங்கள். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே. ஆனால் நிறைய விஷயங்கள் நம்ம சிம்மராசிக்கு ரொம்ப மிக துல்லியமாக நம்மளால் பலன் சொல்ல முடியும். இருந்தாலுமே கூட நவம்பர் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதம். உங்கள் சந்தேகங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும், கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே.